Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறதான் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபா. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒரு ரூபா அறுபது பைசா. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபாயா இருந்த டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் அதிகரிச்சிருக்கு. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தொரு ரூபாயா இருந்த வெள்ளி எண்பத்தி ஒரு ரூபா அது அறுபது பைசா அதிகரிச்சிருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த விலை உயர்வுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சர்வதேச முதலீட்டாளர்கள், அதாவது சர்வதேச முதலீட்டாளர்களும் சரி பொதுமக்களும் சரி தங்கத்தின் மீதான முதலீடை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வர்றதுனால தான் இந்த விலை அதிகரிப்பு தொடர்ந்துகிட்டே இருக்கு. நாளைக்கு விலை அதிகரிக்குதுன்னா ஆறாயிரத்தி ஐநூறு கூட வரலாம் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் வெள்ளி நாளைக்கு விலை அதிகரிக்குதுன்னா எண்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. சப்போஸ் நாளைக்கு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் விலை குறையுதுன்னா ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தஞ்சு இன்னைக்கு இருக்கு. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூத்தி முப்பதா குறையுமே தவிர டக்குன்னு ஆறாயிரத்துக்கோ இல்லை ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஆஹ் நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டிஜிட் கோடு இருக்கா, எல்லாமே பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. நான் சொன்ன செய்தி, இந்த தங்க விலை உயர்வு பற்றி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.